எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நீங்களே எங்களை ஆத்த விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டோம், அப்புறம் நீங்களே இந்த இடமும் பார்த்து கொடுத்துருக்கல.
குட்டி, மாமி பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமேடா. அதனால தான்டா உன் மேல கோவப்படுற மாதிரி கோவப்பட்டு உன்னை ஆத்த விட்டு வெளில அனுப்பிச்சிட்டேன். சாணு ரொம்ப பொறுமையான பொண்ணு. இந்த மகாலட்சுமியை பாக்கியம் கொடுமைப்படுத்துற ஒரு நாள் நான் பார்த்தேன்.
ஏண்டிமா பாத்திரத்துக்கு நோகாம கைக்கும் நோகாம தேய்ச்சின்னு இருக்கியே, என்னடி இது?
பாத்திரம் ரொம்ப பழசாயிடுத்து மாமி, என்ன தேய்ச்சாலும் வெளுக்கவே மாட்டேங்கிறது.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன பேச்சு பேசுறா? போன மாசம்தான் என் மண்ணி பாண்டி பஜார் அழைச்சிட்டு போய் இந்த பாத்திரம் எல்லாம் வாங்கி கொடுத்தா, இது போய் பழசாயிடுதுன்னு சொல்றியே, ரொம்ப வாய் கொழுப்பு தாண்டி நோக்கு.
தப்பா சொல்லியிருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க மாமி. நீங்க கத்தரிச்சே நெஞ்சு நேக்கு திக்கு திக்குன்னு அடிச்சுக்கிறது மாமி.
அடிச்சுக்கோண்டி அடிச்சுக்கோ, நான் பேசுறது நோக்கு கத்துறா மாதிரி தெரியறதா? ரோட்ல அனாதையா இருந்த உன்ன ஆத்துக்கு அழைச்சிட்டு வந்தாரே என் ஆத்துக்காரர், அவரை சொல்லணும். இதோ பாருடி, இந்த ஆத்த விட்டு வெளில போனா ஒதுங்கிறது கூட நோக்கு இடம் கிடைக்காது. ஒழுங்கு மரியாதையா நான் சொல்ற வேலைய செஞ்சுண்டு நீ உன் புருஷனும் ஓரமா ஒதுங்கி கிடங்கோ. தண்டசோறு தின்னுண்டு இந்த ஆத்துல குப்பை கொட்டலான்னு மட்டும் நினைச்சிடாதே. என்னடி யோசிக்கிற? பேசாம நடராஜா நான் கால்ல சாஷ்டாங்கமா விழுந்து மாமா என்ன மன்னிச்சிடுங்கோன்னு அடைக்கலாம் இல்லன்னு பாக்குறியா? இல்ல குட்டி பையன் வந்த உடனே அவன் காதுல ஓதில்லான்னு யோசிக்கிறியா? எதுவும் நடக்காதுடி. சீதா காதுல நன்னா கீ கொடுத்துட்டேன். இந்த ஜானு இருக்காள ரொம்ப மோசமானவ. அவ சொல்றா, நடராஜன் என்ன பெரிய நடராஜன், 30 வருஷமா வேலை வாங்கிட்டு 10 பைசா கொடுத்தாரா, எல்லாத்தையும் அவரே அமுக்கிட்டார். அவரை மறந்துருங்க அப்படின்னு நீ சொன்னதா சீதா கிட்ட நான் சொல்லிட்டேன். நீயும் குட்டி அந்த ஆத்துக்கு போனே காலை வெக்க விடமாட்டா.
மாமி, நான் ஒரு அனாதை பொண்ணு மாமி. உங்களை பெத்த தாயாட்டம் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏன் மாமி இப்படி எல்லாம் பண்றேன்?
அடச்சி வாய் மூடு. நான் என்ன உன்னை பெத்தவளா? அந்த நடராஜ மாதிரி புத்தி கெட்டவளா? பாசத்துல உருகிறதுக்கு நான் ஒன்னும் நளபாகம் நடராஜன் இல்ல.
மாமி, உங்களை கை எடுத்து கும்பிடுறேன். என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா நடராஜ மாமாவை மரியாதை இல்லாம பேசாதீங்க. நீங்க சொல்ற வேலையெல்லாம் நான் செய்யறேன். ஆனா மாமாவை பத்தியும் எங்க வீட்டுக்கார பத்தியும் நீங்க தப்பா சொல்லாதீங்க மாமி.
நான் அந்த நிமிஷமே உங்க ரெண்டு பேரையும் அந்த ஆத்துல தங்க வைக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். பாவம் ஜானகி பாகித்திர மாட்டின்னு ரொம்ப கொடுமையில அனுபவிச்சிட்டா. அதான் கோபிட்ட சொல்லி இந்த வீட்டை நான் ஏற்பாடு பண்ணினேன். அம்மா ஜானகி, பாக்கியம் உனக்கு செஞ்ச கொடுமைக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா.
ஐயா மாமா, என்னது பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டேன், அதெல்லாம் நாங்கள் மறந்தாச்சு விட்டுருவோம். பாருங்க, பெரியவா நீங்க வந்திருக்கேன், உங்க கையால் அடுப்பை ஒத்த வைங்க, பால் காய்ச்சி சாப்பிடலாம்.
குட்டி, பால் பாக்கெட்லாம் வாங்கியாச்சு.
சரி.
மடி, முதல்ல அந்த காமேஸ்வர கேத்துமா.
சரிங்க மாமா.
குட்டி, பகவானுடைய அருள் பரிபூர்ணமா இருக்கு, ரெண்டு பேரும் சுபிட்சமா இருப்பேள். ஏய் கோபி, ஒத்தாசையா இருந்து கூட.
சரி மாமா.
பாருடா குட்டி, சம்சாரங்கிற சமுதிரத்துல உன்னை நான் தள்ளி விட்டேன். அதுல நீந்தி கரையேற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. ஆமா, புத்திசாலித்தனமா இருந்து படிச்சுக்கோ. வேற எல்லாத்துக்கும் என்ன எதிர்பார்க்காத.
இல்லை மாமா, இப்போ எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துடுது. நான் எந்த கடலையும் முழுக மாட்டேன். எனக்கு தான் கூட ஜானகி இருக்காளே.
மாமா, பால் காய்ச்சணும், அடுப்பு பத்த வைங்கோ.
வேற காத்தால கல்யாணம் பண்ணுறதுல டென்ஷன் மாமா, அதனால ஏன் பிபி மாத்திரை போட்டுக்கோங்கம்மா. ஏன் மறந்துட்டேன், பிபி மாத்திரை போட்டுங்களா? சீதா கொடுத்துருப்பான்னு நினச்சி தான் நான் கொடுக்கல. ஆமாம், நீங்கள் போட்டுக்கோங்கப்பா, அடம் பிடிக்காதீங்க, மாத்திரை போட்டு.
என்ன என்ன என்ன
ஏன் என்னது யாரு?
என்ன யாருக்கு பிபி மாத்திரை கொடுக்க மறந்துட்டேன்?
நான் ஒன்றும் இல்லை ஜானு, திடீர்னு நட்ராஜ் மாமா ஞாபகம் வந்துடுத்து. அவருக்கு டென்ஷன் அதிகமாகிடுச்சுன்னா நான் தான் பிபி மாத்திரைலாம் கொடுப்பேன். உனக்கு ஒன்று தெரியுமா, அவருக்கு காலை பிடிச்சி விட்டாதான் தூங்குவார். நான் தான் அதெல்லாம் செய்வேன் அவருக்கு அந்த ஆத்துல. பாவம் யார் அவருக்கு ஒத்தாசை பண்ணுறாலோ தெரியல.
குட்டி குட்டி தூங்கிட்டியாடா? கால் வலிக்குது, கொஞ்சம் பிடிச்சி விடு. குட்டி, சினிமாவுக்கு வேணாலும் காசு தரேன்டா. குட்டி குட்டி.
கால் வலிக்குதாப்பா?
இல்லைம்மா.
ஏன்பா குட்டி மாமா ஞாபகம் வந்துருச்சா?
ஆமாம்மா, உலகம் தெரியாத பையன் என்ன கஷ்டப்படுறானோ, கடவுள் அவனை நல்லா வைக்கணுமா.
அவருக்கு எந்த குறையும் வராதுப்பா, நீங்க தூங்குங்க.
ஏன்னா என்ன செஞ்சுட்டு இருக்கேலங்க? இங்க சத்த வாங்கோ.
இதோ வந்துட்டேன்.
30 வருஷமா சமையல் செய்யறேன்ற பேருதான். ஒரு வேலையாவது உருப்படியா கத்துன்னு இருக்கேலா? இல்ல, நலபாக நடராஜர் மாமாட்ட வேலை செஞ்சுட்டு ஒரு வேலையுமே தெரியாதுன்னு வெளில சொன்னா சிரிக்க மாட்டா?
இது இன்னும் மொத்தமா எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு முடிவு பண்ணிட்டியா? நான் பிரமாதமா ஃபில்டர் காஃபி எல்லாம் போடுவேனே.
காஃபி போடுவேலா? அது என்ன பெரிய விஷயமா? தோசை வார்த்து கொடுங்க.
ஐயோ, நான் சைவம், வாத்தெல்லாம் கொடுக்கக்கூடாது.
இந்த விளையாட்டெல்லாம் இருக்கட்டும்.
அதுக்கு சொல்லுமா வர ஒரு பொம்னாடி நீ ஆத்துல இருக்கும்போது இந்த ஆம்பளைகள் வந்து இந்த சமையல் எல்லாம் பண்ணா அக்கம் பக்கத்துல உன்னை பத்தி தப்பா நினைப்பா. அதுக்கு தான் பாக்குறேன் நான்.
நீங்க சமையல் வேலை நன்னா கத்துக்கிற வரைக்கும் எல்லாமே நீங்க தான் செய்யணும். கல்லு காயறது, மாவு எடுத்து ஊத்துங்க.
எனக்கு பசியில வயிறு காயறது, நீ கல்லு காயறதுன்ற என்ன பண்ணப்பா? ம் சரி, இது எடுத்துட்டேன். அப்புறம் ஊத்திட்டேன், இந்த ஊத்திட்டேன்.
ஊத்துங்க, கல்லுல ஊத்துங்க.
கல் இல்லையா? ம்
என்னது கை எப்படி நடுங்கிறது?
அதான் கொஞ்சம் பார்த்து.
இருங்க,
ஏமா இது போட்டா தோசையா வருமா?
வரும் வரும்.
அரிடே, இவ்வளவுதானே அது? இது ஏன் நான் இத்தனை வருஷமா கத்துக்கவே இல்லை?
எல்லாம் நடராஜ மாமா கொடுத்த செல்லம். ஆ
இது என்ன பண்ண அந்த பக்கத்து எப்படி?
ஆ இப்படித்தான்.
யார் நீங்க? யாரை பார்க்கணும்?
கமலியை பார்க்கணும், புதுசாக சேர்ந்துருக்காங்க.
அப்படியா? நீங்க உங்களுக்கு என்ன வேணும்?
நான் அவங்க ரிலேட்டிவ். நீங்க?
நான் இந்த ஹாஸ்டல் வார்டன்.
ஓ சரி.
கீழே ஹாலில் வெயிட் பண்ணுங்க, ஆயாட்ட சொல்லி கமலியை வர சொல்றேன்.
ஆ சரி.
ஆயா, இவர் கமலியை பார்க்க வந்திருக்காராம், போய் சொல்லுமா.
ம் ம் ம்
ரிஷின்னு சொல்லுங்க.
சரிங்க.
கமலி, உன் வீட்டை பத்தி நினைச்சிட்டு இருக்கியா? இறக்க இல்லாம உன்னை வீட்டை விட்டு வெளியில போக சொன்னாங்கல்ல, முதல்ல அவங்கள மறந்துடு.
இல்ல சுஜா, அவங்க மேலேயும் தப்பு இல்ல, என் மேலேயும் தப்பு இல்ல, எல்லாம் என் விதின்னு தான் சொல்லணும். யாருது உள்ள வாங்க. என்ன ஐயா?
உன்னை பார்க்க ரிஷின்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு.
சரி நீங்க போங்க.
கமலி, ரிஷி சார் தானே வந்திருக்காரு, அதுக்கே இப்படி யோசிக்கிற? போ, பாத்துட்டு வா.
இல்ல சுஜா, அவர் நல்லவரா கெட்டவரான்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல. எனக்கு அவர் பார்க்க விருப்பம் இல்ல.
அப்ப என்ன செய்யலாம்?
நீ என்ன விஷயம் கேட்டு அவரை திருப்பி அனுப்பிடு.
சரி. Hi sir.
ஏம்மா கமலி வரல?
அவ வேலையா இருக்கா, என்ன விஷயம் கேட்டு வர சொன்ன சார். என்ன விஷயம் சார்?
இல்ல கமலி கிட்ட கொஞ்சம் பேசணும், அவளை வர சொல்றியா?
கமலி வந்து.
ஓ, என்ன அவளுக்கு பிடிக்கலையா? நான் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாம பயப்படுறாளா? என்ன அவளுக்கு பிடிக்கலன்னா நேரடியா முகத்துக்கு முன்னாடி வந்து சொல்ல சொல்லு, நான் சந்தோஷமா போயிடுறேன். ப்ளீஸ் அவளை ஒரு தடவை வர சொல்லு.
Okay sir.
வாமா கமலி, என்னை பார்க்க பயமா இருக்கா? அதான் சுஜா அமிச்சியா? கமலி, அன்னைக்கு உன்னை வீட்டுக்கு கூட்டு போய் நீ பயப்படுற மாதிரி நடந்துக்கிட்டேன். I'm sorry, I'm very sorry. என் கண்ட்ரோலை மீறி நான் எமோஷனல் ஆயிட்டேன். உன்னை நான் ஒரு சகோதரி மாதிரி தான் நினைக்கிறேன். ஆனா நீ செல்வியை கேட்ட உடனே தான் என்னையும் மீறி நான் கோவப்பட்டேன்.
என்னமோ தெரியல கமலி, என்னையும் அறியாம உன் மேல எனக்கு ஒரு பாசம் வந்துருச்சு. என்கிட்ட பேசாம மட்டும் இருந்துடாத ப்ளீஸ், என்னால தாங்க முடியாது.
இல்லை சார், நான் தான் உங்களை இன்சல்ட் பண்ற மாதிரி நடந்துக்கிட்டேன். Sorry sir. உங்க மனசு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே உங்களை பத்தி எந்த கன்ஃபியூசனும் ஆக மாட்டேன். நான் உங்களை அண்ணன்னே கூப்பிடுறேன்.
No no, I'm sorry, I'm sorry. நீ எனக்கு சகோதரி தான், ஆனா என்ன அண்ணன் மட்டும் கூப்பிடாத ப்ளீஸ். வாடா போடான்னு கூப்பிடு, பேரை சொல்லி கூப்பிடு, என்ன வேணா கூப்பிடு, நான் சந்தோஷப்படுவேன் ப்ளீஸ்.
அண்ணன் கோவப்படுறதுலயும் நியாயம் இருக்குப்பா. நீங்க ஏன் குட்டி மாமாவையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் நம்மளெல்லாம் மறந்துட்டாரு. நீங்க தான் தூக்கத்துல அவரையே நினைச்சு புலம்பிட்டு இருக்கீங்க. ஏன்பா நீங்க அவர் மேல வச்சிருக்கிற அன்பை அவர் புரிஞ்சுக்கல, அப்புறம் ஏன்பா அவரையே நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? விடுங்கப்பா.
எப்படிம்மா விட முடியும்? நீங்களாம் பிறக்கிறதுக்கு முன்னால நானும் உங்க அம்மா ஒரு குழந்தைக்காக கோயில் கோயில அலைஞ்சிட்டு இருந்தப்போ கிருஷ்ணன் மாதிரி எங்கிருந்தோ இந்த குட்டி எங்க கைக்கு வந்து சேர்ந்தம்மா. பெத்த குழந்தை போல எவ்வளவு பாசத்தோட வளர்த்தோம் தெரியுமா? அதுக்கப்புறம் 5 குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் அந்த பாசம் குறையலம்மா. இப்ப திடீர்னு வந்து அவனை நினைக்காத என்ன எப்படிம்மா முடியும்?
பாகி மாமி பேசுனது நீங்க நேர்ல கேட்டிருந்தா இப்படி எல்லாம் பேச மாட்டீங்க. குட்டி மாமா மேல எனக்கு மட்டும் என்னப்பா கோவம்? நீங்க அவரையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தா உங்க உடம்பு கெட்டுருமேனு தான் நான் கவலைப்படுறேன்.
நீங்க எப்படியே யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எல்லாமே வந்துருமா என்ன?
ஒண்ணுமே புரியல ஜானு, ஒண்ணுமே புரியல. இது நட்டாத்துல இறக்கி விட்ட மாதிரி இருக்கு. எனக்கு நீந்திய பழக்கம் இல்லை, நான் எப்படி கரை சேர போறேன்?
நீங்களே உங்களை தாழ்வுபடுத்திக்கிறேன். இந்த லோகத்துல பிழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குண்ணா.
உனக்கு தெரியாது ஜானு, நடராஜ மாமா என்னை ரொம்ப செல்லமாக வளர்த்தார். நான் அவர் கூடவே இருந்தேனே தவிர தொழிலை சரியாக கவனிச்சிக்கல, கற்றுக்கவும் இல்லை.
நான் உங்க கூட இருக்கேன்னா இட்லி தோசைன்னு பலகாரம் போட்டு வியாபாரம் பண்ணுவோம். ஹோட்டல்ல எல்லாம் விலை ரொம்ப ஏறிடுத்தோம். குறைஞ்ச விலையில சுத்தமா கொடுத்தோம்னா நல்ல வியாபாரம் ஆகும். நம்ம ரெண்டு பேரும் வாழ்றதுக்கு 10 20 கிடைக்காம போயிடும்.
நீ சொல்றது நன்னாத்தமாக இருக்கு, ஆனால் தொழில் ஆரம்பிக்கணும்னா முன் பணம் வேணுமே, அது என்கிட்ட இல்லையே.
என்ன பெத்தவரு எனக்குன்னு வச்சுட்டு போன சொத்து இந்த நகை இருக்கு.
அதெல்லாம் வித்து பணம் பண்ணக்கூடாது. வேண்டாம் வேண்டாம்
என்ன உங்களை விட எனக்கு இந்த நகையா முக்கியம். 4 பேர்கிட்ட கை நீட்டி கடன் வாங்குறத விட இந்த நகைய விற்கலாம், தப்பே இல்ல. நீங்க சம்பாதிச்சு எனக்கு ஒரே ஒரு குண்டுமணி வாங்கி போடுங்க, அதுவே எனக்கு போதும்.
வேண்டாம் வேண்டாம். கழுத்துல இருந்து அந்த செயினை கேட்டாத, அப்பா ஞாபகம் இருக்கும், அதுவாவது இருக்கட்டும்.
முதல்ல சரியா எடை போடுங்க, அதுக்கப்புறம் நகையை வித்துட்டு பணத்தை வாங்குங்க. பார்த்து விலை பேசுங்கன்னா அப்படியே வர வழியில குறைஞ்ச விலையில தள்ள வண்டி ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்துட்டு வாங்கோ. என்னன்னா
எனக்கு ஓன்னு கதறி அழணும் போல இருக்கு.
அண்ணா நமஸ்காரம் அண்ணா. ஏன்னா அப்படி பாக்குறேன்? என்னண்ணா தப்பு பண்ண? ஏன் பேச மாட்டேன்றேன்? நான் என்ன தப்பு பண்ண சொல்லுங்க.
தப்பு பண்ணிட்டீங்களே, தப்பு பண்ணிட்டீங்களே ராமையா. இத்தனை வருஷமா பாசமா வளர்த்த என் குட்டி என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்களே, அது உங்களுக்கு தப்புன்னு தோணலையா?
சத்தியமா சொல்றேன்னா நான் குட்டியை உங்கள்கிட்ட இருந்து பிரிக்கவே இல்லை. நீங்க தான் கோபத்துல ஆத்துல ஏதோ ஒண்ணு பேசியிருக்கேன். குட்டி ரொம்ப நல்லவண்ணா, ஒண்ணுமே தெரியாதவன். அதனாலதான் அவனை என் ஆத்துக்கு அழிச்சு போனேன். என் ஆத்துக்கு அவனை அழிச்சு போறது தப்புன்னா என் கண்ணத்துல 2000 இருந்துருங்க. என்னோட பேசாத மட்டும் இருந்துடாதீங்கண்ணா ப்ளீஸ்.
அப்படி சொல்லாதீங்க ராமையா. குட்டி அனாதையா நடுத்தெருவில் விடாம உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஆனா ஒரு சின்ன வருத்தம், நீங்க போனதுக்கு அப்புறம் எனக்கும் ஒரு வேலை வந்தது. உங்களை கூட்டிட்டு வர சொல்லி சீதாவை உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சேன். ஆனா அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னு வந்து சொன்னான். அதை கேட்டு என் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டது தெரியுமா?
ஐயோ, எனக்கு சத்தியமா எதுவும் தெரியாதுண்ணா. பாக்கியம் ஏதோ தப்பா சொல்லி அனுப்பிச்சிருக்கா. அவ கூட தான் உங்களுக்கு தெரியுமேண்ணா.
என் விஷயத்துல கூட பாக்கியம் போய் சொல்லுவா. அந்த பொண்ணு குட்டி கட்டிட்டு வந்திருக்கானே ஜானகி, அந்த பொண்ணு கூட என்னை பத்தி என்னென்னவோ சொன்னாலாமே.
அண்ணா, உங்க வாயால ஜானகியை குறை சொல்லாதீங்கண்ணா. கர்ப்பகிரகத்தில் இருக்கிற சாமியை போல சுத்தமான மனசு ஜானகி. அந்த குழந்தைய என் சம்சாரம் குடும்பப்படுத்தான தெரிஞ்ச உடனே என் மனசு தாங்கலைண்ணா. 10 வட்டிக்கு கடனை வாங்கி குட்டியும் ஜானகியும் தனி கொடுத்தன வச்சிட்டேன்னா.
இது எல்லாத்துக்கும் ஆத்துக்காரர் தான் காரணம். அவ கழுத்து வச்சு கொண்ட கூட தப்பு இல்லை. அந்த குழந்தை ஜானகி முகத்தை ஒரு தடவை பார்த்தேன்னா அந்த பொண்ணு மேல உங்களுக்கு கோபமே வராதுன்னா.
குட்டி குட்டி
மாமா வாங்க, உக்காருங்க மாமா.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் மாமா.
குட்டி இருக்கானா?
அவர் வெளில போயிருக்காரு. இருங்க மாமா, காஃபி கொண்டு வரேன்.
வேண்டாம்மா, நான் கடையில் குடிச்சிட்டு தான் வரேன். உன்னை பார்த்துட்டு போகலான்னு தாம்மா வந்தேன். குட்டி இருக்கானே, அவன் என் குழந்தை மாதிரி. அவனை நீ நல்லா கவனிச்சுட்டு வாழ்க்கையில் நீ தாம்மா முன்னேற்றம்.
உங்க வார்த்தையை நிஜமாக்கி காட்டுறேன் மாமா.
உன்னை பார்த்ததும் எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சுமா.
மாமா, ஒரு தள்ளு வண்டியில சின்னதா டிஃபன் கடை வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நகையெல்லாம் வித்துட்டு வர சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் போயிருக்காங்க.
புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணியிருக்கேம்மா. வெஜிடேரியன் டிஃபன் கடை சிட்டியில் ரொம்ப குறைவு. சுத்தமாக சுகாதாரமாக குறைஞ்ச விலையில செஞ்சு போட்டால் நல்ல வியாபாரம் ஆகும்.
ஆமா மாமா, தினமும் ஒரு 50 ரூபாய் கிடைச்சா போதும். 750 ரூபாய் இந்த வீட்டு வாடகைக்கு போக மீதி வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துருவோம்.
அவசரப்பட்டு உன்னை நான் தப்பாக நினச்சிட்டேம்மா. எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துடுச்சு. குட்டியோட எதிர்காலம் ஓஹோன்னு இருக்க போகுது. அவனை மனுஷனாக்கி தலை நிமிர்ந்து நடக்க வைமா. என்னால் முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு செய்கிறேன்.